Hello viewers, welcome to Magizhambu channel. Magizhambu சேனலில் ஒரு சின்ன கதை, சிந்தனைக்குரிய சின்ன கதை. கதையின் தலைப்பு நல்ல முடிவு. கும்பகோணம் railway station. தூரத்தில் உழவன் எக்ஸ்பிரஸ் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தது. பெட்டியை தூக்கி கொண்டு மூச்சிறைக்க ஓடினார் கணபதி. B2 coach தேடி கண்டுபிடித்து ஏறிவிட்டார். வாங்கய்யா என்ற குரலோடு ஒரு கை இவர் பெட்டியை வாங்கி கொண்டது. ஏறிய பின் நிமிர்ந்து பார்த்தார். நம்ம கிராமத்திலிருந்து ராமலிங்கம். ஏன் ஐயா இப்படி கடைசி நிமிஷத்துலையா வர்றது? கொஞ்ச நேரம் லேட்டாக இருந்தீங்கன்னா ரயிலை விட்டுருப்பீங்கல்ல. சீட் நம்பர் பார்த்து உட்கார வைத்தார் அவர். பக்கத்து சீட்டுக்கு இன்னும் யாரும் வரவில்லை. அதனால் பேசிக்கொண்டிருந்தான். உங்க பசங்கள்லாம் இப்போ என்ன பண்றாங்க ராமலிங்கம்? பெரியவன் பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் விவோவா இருக்கான். சின்னவன் சென்னையில் ஐடி கம்பெனியில் நல்ல வேலையில் இருக்கான்யா. அப்போ நீங்களும் ரெண்டு பசங்களோடையும் போய் நிம்மதியாக இருக்க வேண்டியதுதானே, ஏன் இங்கே கிராமத்திலே இருக்கீங்க? இல்லையா, நமக்கு நம்ம ஊரை விட்டு எங்கே போனாலும் சரி வராது. இதான் இப்போ போகிற மாதிரி எப்போதாவது இவங்கிட்ட 4 நாள் அவங்கிட்ட 4 நாள் போயிட்டு ஊருக்கு திரும்பிடுவோம், திரும்ப வந்துடுவோம். இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, ஒரு எட்டு நீங்கள் வந்து ஊரை பார்த்துட்டு போயிருக்க கூடாதா? எங்கப்பா ஒரு கல்யாணத்துக்கு வந்தேன், நாளைக்கு ஆஃபீஸ், நேரம் எங்கே இருக்கு? உங்களை மாதிரி படித்தவங்க வசதி இருக்கிறவங்க அடிக்கடி ஊருக்கு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் யா. காலையில் மயிலாப்பூர் போகும் வழியில் ராமலிங்கத்தை தேனாம்பேட்டையில் இறக்கிவிட்டார். அடுத்த முறை ஊருக்கு வரும்போது ஃபோன் பண்ணுங்க ஐயா என்றார் ராமலிங்கம். ஒரே பையன் அரவிந்த் லண்டனிலிருந்து ஆபீஸில் வேலையாக வந்திருக்கான். ஆபீஸ் வேலைங்கிறதுனால ஆபீஸ் போய்விட்டு சீக்கிரமே வந்தார். பையனுக்காக ராதாவின் ஸ்பெஷல் சமையல். ஒரு வெட்டு வெட்டி வெட்டு இருவரும் வராண்டாவிற்கு வந்தார்கள். ராதா உள்ளே வேலையை முடித்துக்கொண்டு அரட்டையில் வந்து சேர்ந்து கொண்டாள். அப்பா, டிசம்பரில் நீங்கள் ரிட்டையர் ஆகிறீங்களே, அப்புறம் என்ன பிளான், என்ன செய்ய போறீங்க? ராதா குறுக்கிட்டு, இங்கே ஓஎம்ஆரில் ஒரு நல்ல சீனியர் சிட்டிசன் வில்லா இருக்குடா, எல்லா வசதியும் இருக்கு. அதில் ஒரு 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு போயிடலாம், எங்களுக்கும் நல்ல கம்பெனி இருக்கும் என்றாள். அம்மா, எத்தனையோ வருஷமாக மயிலாப்பூரில் இருந்துட்டு உன்னால் ஓஎம்ஆரில் போய் இருக்க முடியாதும்மா, என்னோட வந்து இருந்துடுங்களேன், குழந்தைகளோட உங்களுக்கு பொழுது போயிடும். ராதாவுக்கு கொஞ்சம் சபலம் தட்டியது. ஏன்னா என்ன வாயை திறக்காம இப்படி இருக்கேள், ஏதாவது சொல்லுங்கண்ணா. இல்லைப்பா, நான் நம்ம கிராமத்துக்கு போயிடலாம்னு இருக்கேன். கிராமத்து வீட்டில் தான் விலை பேசியாச்சே, அப்புறம் என்ன?
வாய் பேச்சாதானப்பா பேசிக்கிட்டு இருக்கோம், இன்னும் அட்வான்ஸு கூட வாங்கலையே. இங்கே ஒரு சின்ன பிளாட் வாங்குற காசில் கால்வாசி அந்த வீட்டுக்கு செலவழிச்சா போதும், சௌரியமாகவே இருக்கலாம். ராதா இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. ஏன்னா எனக்கு எப்படி பொழுது போகும்? லேசாக குரல் உடைந்தது அவளுக்கு. இங்கே போகிற மாதிரி அங்கேயும் கோவிலுக்கு போக போகிறேன். டிவி இருக்குது, ஃபோனில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இத்தியாதிகள் இருக்குது. வேற என்ன வேணும் உனக்கு? அப்பா, உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு ஆஸ்பத்திரி வசதி வேண்டாமாப்பா? கும்பகோணத்தில் இல்லாத வைத்தியமா? அங்கே இருக்கிறவாள்லாம் வைத்தியம் பண்ணிக்கிறது இல்லையா? தெருமுனையில் ஆட்டோவும் டாக்ஸியும் இருக்குது. Kumbakonam town 10 kilometre, road first கிளாஸாக இருக்குது. கால் மணியில் போயிடலாம். இதை விட வேற எனக்கு என்ன வேணும்? எனக்கு பேசுறதுக்கு யாராவது வேணாம் அண்ணா. நம்ம போய் செட்டில் ஆனால் நம்மளை பார்த்து இன்னும் 2 பேர் வருவா. பூனைக்கு நாம தான் மணி கட்டுவோமே. பிழைப்புக்காக டவுனுக்கு வந்தோம். வேலை முடிஞ்சதும் நாம் எங்கேருந்து வந்தோமோ அங்கே போகிறது தான் சரி. அதான் என்வாயன்மெண்ட் பேலன்ஸாக இருக்கும். ஆனால் கூட எனக்கு கஷ்டம்னா. அங்கே நம்ம செய்கிறதுக்கு நிறைய வேலை இருக்கிறதா? கோயில் வேலைகளை எடுத்து செய்யலாம். வசதி இல்லாத குழந்தைகளுக்கு டியூஷன் எடுக்கலாம். அந்த ஸ்கூலில் 2 டீச்சர் தானாம். நாம் போய் பாடம் எடுக்கலாம். வயசான காலத்தில் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். இங்கே இருந்தால் ஊர்வம்பு, ஷாப்பிங், இதை தவிர பெருசாக வேற என்ன உன்னால் செய்ய முடியும்? நன்னா யோசனை பண்ணு, உனக்கே புரியும். நான் என்னோட ஸ்லோகன் கிளாஸ், பஜன் கிளாஸ் எல்லாம் மிஸ் பண்ணுவேனே. ஏன் நீ அங்கே மற்றவாளுக்கு ஸ்லோகம் பஜன் எல்லாம் சொல்லி கொடுக்கலாமே? அப்பா, நாங்கள் இந்தியா வந்தால் சென்னை வந்து அப்புறம் ஊருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமேப்பா. மீனம்பாக்கத்துலேருந்து மயிலாப்பூர் 1 மணி நேரம், நம்ம ஊர் 6 மணி நேரம். நீங்கள்லாம் வீக்கெண்டுக்கே காரை ஓட்டிண்டு எத்தனையோ தூரம் போகிறதில்லையா? நான் தெளிவாக இருக்கேன், நீங்களும் யோசனை பண்ணிட்டு முடிவு சொல்லுங்கோ. காலையில் காப்பி கொடுத்துவிட்டு ராதா தயங்கிக் கொண்டே சொன்னாள். ஆமாப்பா, எனக்கும் நீங்கள் சொல்கிறது தான் சரின்னு தோன்றது. நிதானமான வாழ்க்கை, சுத்தமான காற்று, பச்சை கரிகாய், காலார தெருவில் நடக்கலாம். நம்ம ஊருக்கே போயிடலாம்ப்பா. ஏர் பொல்யூஷனும் அங்கே இருக்காது, வாட்டர் பொல்யூஷனும் கிடையாது. நல்ல போர் வாட்டரை குடிக்கலாம். எல்லா விதத்துலேயும் சுகாதாரமான சுத்தமான வாழ்க்கை கிராமத்தில் தான் இருக்குது. கணபதி காப்பியை ரசித்து குடித்தார். அவர் கிராமத்து வாட்ஸ்அப் குரூப்பில் அவர் எடுத்திருக்கும் முடிவையும் போட்டுவிட்டார். பட்டிமன்றம் இங்கே நடப்பது போல் அங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது.
கணபதி பக்கம்தான் ஜெயிக்கும் என்று தோன்றுகிறது. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? நீங்களும் எங்கள் பக்கம்தானே? கிராமம்தான் இந்தியாவின் முதுகெலும்பு. உணவு உற்பத்தி மட்டுமல்ல, மக்களின் மன சுத்தத்துக்கும் எந்த விதமான பொல்யூஷனும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் கிராமமே சிறந்தது. வேலை முடிந்ததா எல்லோரும் கிராமம் திரும்பி வாருங்கள். அத்தனை பேரும் சிட்டியில் இருந்தால் சிட்டி என்ன ஆகும்? அது தாங்குமா? அதை முன்னாடி நீங்கள் யோசித்து பார்க்கணும். விலைவாசியும் சரி, ஃப்ளாட்டு விலையும் சரி, எல்லாமே ஏறுறதுக்கு காரணம் மக்கள் ஒரேடியாக அங்கே போய் குழுமி போகிறதுனால தான். பேலன்ஸ்டாக இருக்கணும்னா வேலை முடிஞ்சவங்களாம் கிராமம் பக்கம் திரும்பி வந்துடணும். அதுதான் கிராமத்துக்கும் நல்லது, சிட்டிக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. எல்லாரும் நல்லா யோசனை பண்ணுங்க. யோசனை பண்ணி முடிவெடுங்க. கதை எழுதியவர் உமா வெங்கட். பிரமாதமான கதை. நீங்கள் இதை கேட்டுட்டு உங்களோட குரூப்ஸ் எல்லாம் போட்டு விடுங்க. இதை பற்றின விமர்சனங்களையெல்லாம் சொல்லுங்கள், எழுதுங்க. கிராமம் நம்மளை வாழ வைக்கிது, நாம் கிராமத்தை வாழ வைக்கணும். கிராமத்தை போல் அமைதியான அருமையான வசிப்பிடம் வேறு எங்கேயுமே கிடையாது பூலோகத்தில். நன்றி. Thank you.